Our clients state that Tamil Nadu Thiraippada Thozhilalar Sammelanam is an independent union started by some technicians who have grouse against your body, and the same is being administrated by member of different cine craft, and the same has nothing to do with our client. இதுக்கு எங்கள் கிளைண்ட் யார்? Producer council. எங்கள் கிளைண்ட்டுக்கும் இந்த அமைப்புக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது உங்கள் மேலே கோபம் உள்ள சில சினி டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்க ஃபார்ம் பண்ணி இதை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கும் எங்களுக்கு எங்கள் சம்மந்தம் இல்லை. இதனோட தலைவர் யார்? அழகன் தமிழ்மணி. அவர் எந்த டெக்னீஷியன் எனக்கு தெரியாது. அவங்க எங்களுக்கு நேற்று லாயர் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க சார். இதுதான் இப்போ வந்து அப்போது நீங்கள் அதுலேருந்து ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ஏதோ ஒரு இப்போ வந்து என்னென்னா
அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லைன்ற மாதிரி இருக்கு சார்.
சார், நான் தெளிவாக சொல்லணும்னா இதனோட மெயின் கருவாக இருக்கிறது சகோதரர் கதிரேசன் தான். அவர் தான் இதோட முரளி சார் நல்லவர். அவரால் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல, அவர் நினைக்கிறத வந்து பண்ண முடியல. ஈவன் தோ எங்கள் மேலே வந்து ஒரு 1 to 1 இல்லைன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துக்கு கூட அவர் பொதுக்குழு கூட அவர் வரல. அப்போ வரலன்னா நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் அகைன்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு அவர் நிர்பந்தம் கொடுக்குறாங்க. ராதாகிருஷ்ணனும் அவன் தப்பான ஆள் கிடையாது. அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்குமே தவிர அவரும் வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறவர் தான். ஆனால் இதை வந்து காயின் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிற வரைக்கும் திரு கதிரேசன் தான் காயின் பண்ணுறாங்க. ஏன்னா போன முறை நாங்கள் சம்பள பேச்சுவார்த்தை நடத்தும்போது மெதுவாக இந்த மாதம் மீட்டிங் போடுவாங்க, அடுத்த மாதம் வரைக்கும் மீட்டிங் போட மாட்டாங்க. நாங்கள் 4 தடவை போயிட்டு வருவோம், அப்படி இழுத்துட்டே இருப்பாங்க. ஆகஸ்ட்லேயே பேசி முடிச்சிட்டோம், 22 ஆகஸ்ட்லேயே பேசி முடிச்சிட்டோம், 21 ஆகஸ்ட்லேயே பேசி முடிச்சிட்டோம். ஆனால் இழுத்துட்டே வராங்க டிசம்பர் வரைக்கும். என்னென்னா கதிரேசன் படம் நடக்குது, ஷூட்டிங் நடக்குது. அவர் வந்து அவர் படம் முடிகிற வரைக்கும் புது சம்பளத்தில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. அப்போ வெளிப்படையாக நான் சொல்லிட்டேன், அப்பா உன் படத்துக்கு கூட பழைய சம்பளம் வாங்கிக்கப்பா, வாங்கிக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி விட்ருப்பா, எதுக்கு வந்து இவ்வளோ நாள் இருக்கிறோன்னா? இல்லை இல்லை இல்லைண்ணே, ஒரு 4-5 படம் இருக்குதுண்ணே அவங்களாம். சரிப்பா, அந்த 4-5 படத்துக்காவது நாங்கள் வந்து பழைய சம்பளம் வாங்கிக்கிறோம், இந்த அக்ரிமெண்ட்டை ஜனவரி 1ஆம் தேதி சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். சரிண்ணே சரிண்ணே அப்படின்ட்டு பேசலை. அப்புறம் என்ன பண்ணுறாரு, இல்லைண்ணே நம்ம என் படம் முடிய சொல்ல நம்ம கொஞ்சம் தள்ளியாக பண்ணிக்கலாம் நான். சரி ஓகே, எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஒரு படம் முடியாமல் அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ண மாட்டாங்கன்னு. இப்போது 10ஆம் தேதி மார்ச் சைன் பண்ணுறோம். இப்போது அப்போ 7 படம் ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரி என்ன சொல்லணும்? சார் ஏற்கனவே நம்ம பேசணும், இப்போ சைன் பண்ணுவோம், 7 படம் பழைய ஷூட்டிங்கில் இருக்குது, இதை நீங்கள் வந்து பழைய சம்பளத்தில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லணும் இல்லையா? இப்போ அந்த கோரிக்கையே இல்லை. அப்போ சைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் படம் முடிஞ்சிடுச்சு.
அவர் படம் முடிஞ்சிச்சு, இப்போ அந்த இதுவும் இல்லை. இப்போ இதெல்லாம் நாங்கள் யோசித்து பார்க்கும்போது ஓஹோ, இவ்வளோ இதுவாக செல்ஃபிஷாகவும் இவ்வளோ பிளான்டாகவும் இவங்க ஒர்க் பண்ணுவாங்களாங்கிறதே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோலாம் கூட பிளான் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது.
சார் அவங்கன்னு சொல்கிறீங்களா அவருன்னு சொல்கிறீங்களா?
அவர் தான் அவர் வந்து அது அவங்கங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். இப்போ அவங்களுக்கே தெரியாது. இப்போ நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணும்போது தான் ஏன் இப்போ கூட ஏன் தெரியுதுன்னா, இப்போ வந்து இந்த தமிழ்நாடு தொழிலாளர் சங்கம் ஆரம்பிக்கிறோன்னு அவர் சொன்னது வந்து போன அக்டோபரில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. இப்போ கரெக்டாக இப்போ வந்து குடிச்சிருக்காங்க. எப்படின்னா போன மாதம் அவர் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒருவேளை அவர் ஷூட்டிங் முடியாமல் இருந்துருந்தால் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணும்போது அவரோட பேரை போடல, அதில் கமலக்கண்ணன் ஒருத்தர் போட்டு விட்டார். அவர் பாவம் ரொம்ப நல்ல மனுஷன், உண்மையாகவே நல்ல மனுஷன் தான் அவர். அவரை பொருளாளர் போட்டுட்டு அவர் படம் இப்போ கொடைக்கானல் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. இப்போ நாங்கள் அவர் கேட்கணும், சார் நீங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிற இதில் வந்து <coughs> இருக்கிறீங்க, இப்போ எப்படி சார் நாங்கள் உங்களோட ஒர்க் பண்ணுறது? ஐயோ தெரியாது சார், எனக்கு சொன்னாங்க நான் பண்ணிட்டேன், தயவுசெய்து ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் தான் நீங்களே பொருளாளர், நீங்கள் ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிட்டீங்க, அவங்களே வச்சு ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து உங்களை படம் பண்ண வேணான்னு சொல்ல, இப்போ எங்களுக்கு நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க, வேணான்னு இப்போ விளம்பரம் கொடுக்குறீங்க, ஆனால் வேணும்னு இது பண்ணுறீங்களா, என்ன எப்படி அது முரண்பாடாக நாங்கள் பண்ண முடியும்? அப்போ நாங்கள் ஒரு தெளிவாக சொல்லிட்டோம், தயாரிப்பாளர் எங்களுக்கு வேணுங்க. ஏன்னா எங்ககிட்ட எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தோடும் இல்லை, ஆக்டிவ் ப்ரொடியூசரும் இல்லை. எங்களுக்கு யாரெல்லாம் வேணுமோ எங்ககிட்ட வந்து லெட்டர் கொடுங்க, நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இப்போ அது வரைக்கும் அப்போ அந்த மாதிரி கொடுத்தது. இப்போ ப்ரெசண்ட்டாக நடக்கிற படம் வந்து சார் 47 படம் ஷூட்டிங் நடக்குது சார். இப்போ அதில் வந்து ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து மொத்தம் 31 படம் அவங்க தரப்பில் நடக்குது. அதுக்கு உண்டான கடிதங்களை அவங்க வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. 47 அவங்க கொடுத்துட்டாங்க. இதில் வந்து இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன், சன் பிக்சர்ஸ் 2 படம் நடக்குது, ஜெயிலர், கூலி இவ்வளோ நடக்குது. இவங்க வந்து ரெண்டுத்துலேயும் மெம்பராக இருக்காங்க. அப்போ 2 பேருக்கும் பொதுவாக அவங்க தனியாக லெட்டர் கொடுத்துட்டாங்க, எந்த இதுவும் இல்லாமல் அவங்க தனியாக லெட்டர் கொடுத்துட்டாங்க. அது ஒரு ஆமாம், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் சன் பிக்சர்ஸும் டைரெக்டாக அவங்க எந்த அமைப்புன்னு இல்லாமல் கொடுத்துட்டாங்க.
யாரு ப்ரொடியூசர்ஸ் இண்டிவிஜுவலாக கொடுத்துட்டாங்களா சார்?
நாங்கள் இல்லை ப்ரொடியூசர் கவுன்சிலாக இதுவாக இல்லாமல் நாங்கள் இப்போ எங்கள் படம் நடக்குது, நீங்கள் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்கள் உங்கள் சம்பளத்தை கொடுத்துறோம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இவங்க ப்ரொடியூசர் கவுன்சில் சில 15 பேர் வந்து நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பராக இருக்கோம், உங்கள் சம்பளத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், உங்கள் இதுக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், 15 பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா ஷூட்டிங் எந்த ஷூட்டிங்கும் நடக்கலை, எல்லா ஷூட்டிங் நடந்தது. எங்களுக்கு வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறோம், வேணாம்னா நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, அதுதான் விருப்பம். தவிர இப்போ வந்து எங்களுக்கு லாயர் நோட்டீஸில் எங்களுக்கு வந்து நீங்கள் படத்தை நிறுத்திட்டீங்க, அது இதெல்லாம் ஏதோ லீகல் ஏதோ பொய்யோ அந்த பொய்யும் கொடுத்துருக்காங்க. இது இதில்
அதில் ஏதாவது படம் ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா சார்? அதில் ஏதாவது படம் ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இந்த படம் நிப்பாட்டிக்கிறீங்கன்ட்டு?
இந்த படம் இது இல்லையா?
ஆ.
இல்லை படம் மென்ஷன் பண்ணல. இது கிருஷ்ணா ரவீந்திரன் தான் கவுன்சிலோட லாயருங்க, அவர் அமைச்சிருக்காரு.
Our clients state that Tamil Nadu Thiraippada Thozhilalar Sammelanam is an independent union started by some technicians who have grouse against your body, and the same is being administrated by member of different cine craft, and the same has nothing to do with our client. இதுக்கு எங்கள் கிளைண்ட் யார்? Producer council. எங்கள் கிளைண்ட்டுக்கும் இந்த அமைப்புக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது உங்கள் மேலே கோபம் உள்ள சில சினி டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்க ஃபார்ம் பண்ணி இதை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கும் எங்களுக்கு எங்கள் சம்மந்தம் இல்லை. இதனோட தலைவர் யார்? அழகன் தமிழ்மணி. அவர் எந்த டெக்னீஷியன் எனக்கு தெரியாது. இதனோட பொருளாளர் யார்? அவர் தயாரிப்பாளர் சங்கம். அவர் வந்து கமலக்கண்ணன், அவர் ஒரு ப்ரொடியூசரு. அவர் எந்த சங்கம் எந்த டெக்னீஷியனாக இருக்கான்னு தெரியல. இதில் எல்லாருமே அவங்களோட மெம்பர்ஸ் தான். அதே மாதிரி இப்போ இவர் நம்ம சேகர் சொன்ன மாதிரி பத்திரி விலை இது கொடுத்ததே வந்து ஃபார்ம் இஷ்யூ பண்ணதே அவங்க தான். ஆனால் வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. இதுதான் என்ன நடக்கும்னா, நாளைக்கு பிரச்சனை வரும்போது இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இவங்களை நம்பி போனாங்க இல்லையா, இவ்வளோ நாள் 50 வருஷமாக அந்த எங்களையே நீங்கள் கழட்டி விடும்போது இன்றைக்கி வந்து ஒரு ஆத்திரத்துக்கு பண்ண இவங்களை எந்த கழட்டி விட எவ்வளோ நாள் ஆகும்? ஏற்கனவே இவங்களை நம்பி ஃபெப்சி படைப்பாளின்னு வரும்போது படைப்பாளி ஆரம்பித்து அன்னைக்கு வந்து 2 வருஷம் இவங்களோட போராடி அதை நடத்தும்போது அவங்களோட காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு. அன்றைக்கி தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஃபெப்சியோட ஒர்க் பண்ணுவோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ உங்களை நம்பி 3000 பேர் இங்கே நிற்கிறாங்க 2 வருஷமாக, இவன் நிலைமை என்ன ஆகுது? அன்னைக்கு டைரக்டர்ஸ் நாங்கள் அவங்களோட கூட இருந்ததால் அவங்கள பாதுகாத்து ஒரு ஒரு சங்கத்துலேயும் கொண்டு வந்து அவங்கள வந்து சேர்த்து விட்டு அவங்க வாழ்க்கையை நாங்கள் பாதுகாத்தோம். இல்லைன்னா அவங்க 3000 பேர் ரோட்டில் வந்திருப்பாங்க. நாங்கள் இல்லைன்னா தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் இல்லைன்னா தயாரிப்பாளர் சங்கத்தை நம்பி ஆரம்பித்த அந்த படைப்பாளி அன்றைக்கி ரோட்டுக்கு வந்திருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி ஒரு ஆத்திரத்தில் ஏதோ ஒரு இதில் வந்து இந்த பிரச்சனை இப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா நாளைக்கு வந்து இவங்க அவங்க ரோட்டில் நிற்பாங்க. ஏற்கனவே 25 வருஷம் முன்னாடி எங்களை ரோட்டில் நிறுத்துனாங்க. இன்றைக்கி இவங்க யாரை வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னு நிலையில் இருந்தாலும் இது சரியானது இல்லை. தொழில் தர்மத்துக்கும் சரியில்லை, தர்மத்துக்கும் சரியில்லை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து ஒரு ரப்சர் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ வந்து கொஞ்சம் இது மாதிரி நடக்கும்போது இவங்க அங்கே போவாங்க, அவங்க அடிப்பாங்க. இதை விரும்புகிறாங்களா, என்ன பிரச்சனை? நாங்கள் அரசாங்கத்துக்கு கூட வந்து கடிதம் கொடுத்துருக்கோம், சிஎம்க்கும் கடிதம் கொடுத்துருக்கோம், டெப்டி சிஎம் கொடுத்துருக்கோம், சாமிநாதன் சாருக்கும் ஐஎன்பி மினிஸ்டரும் கொடுத்துருக்கோம், தொழில் மினிஸ்டர் ஒரு கணேசனுக்கும் கொடுத்துருக்கோம். இது போல் வந்து இந்த ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையோ இல்லை வந்து அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து சீக்கிரத்தை எங்கள் சைடு தப்பு இருந்தால் நாங்கள் இப்பவும் சொல்கிறோம், எங்கள் சைடு தப்பு இருந்தால் நாங்கள் சரி பண்ணிக்க தயாராக இருக்கோம். எங்களுக்கு எந்த யுகமும் இல்லை. எங்களை நம்பி 25,000 தொழிலாளர் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம். தவிர நாங்கள் வந்து இதில் ஏதாவது தவறாக இருந்தால் எங்களை திருத்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம். என்ன தவறுன்னு சொன்னால், ஏன்னா ஒரு ஒரு கட்டமும் ஒரு ஒரு தவறை நீங்கள் சுட்டி காமிச்சிட்டே வரீங்க. அதனால் எதுதான் தவறுன்னா அந்த தவறை சரி பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம்.